PI நெட்வொர்க்கில் உள்ள shopping மார்ட் பிஎஸ்எம்மில் உள்ள பட்டிக்கு வருக்க, அங்கு எதிர்காலத்தை பற்றி மட்டும் பேசாமல் வாழ்கிறார்கள். அட, பாய் ஆர்வலர்கள் பாய் மூலம் சம்பாதிப்பதும் பரிவர்த்தனை செய்வதும் ஒரு ரோலர் கோஸ்டர் சவாரியைப் போலவே உற்சாகமான ஒரு உலகத்திற்கு முழுக்கு போட தயார். பிஎஸ்எம்மில் PI உங்களின் சிறந்த நண்பராக மாறுவது பற்றி, குளிர் புதுமையான செயல்பாடுகள் மூலம் பாய் பெறுதல் ஒரு கனவு போல் தெரிகிறது, இல்லையா? சரி, எழுந்திரு. பிஎஸ்எம்மில் இது உண்மையானது. பாய் சுரங்கம் தந்திரமாகி வருவதால் நாங்கள் உங்கள் பின்வாங்கினோம். அந்த பாய் நாணயங்களை அடுக்கி வைப்பதற்கான எளிதான வழியுடன் ஏதாவது காவியத்தின் ஒரு பகுதியாக இருக்க தயாரா? மாயாஜாலம் நடக்கும் இந்த காட்டு சவாரி பிஎஸ்எம்பிஐ சேவையில் எங்களுடன் இணைந்திருங்கள். நண்பர்களே, உங்கள் தொப்பிகளை பிடித்துக் கொள்ளுங்கள், ஏனென்றால் பிஎஸ்எம்பிஐ சேவை தளம் உங்கள் உலகத்தை உலுக்க இங்கே உள்ளது. இது பழைய தளம் அல்ல. உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தவும் பாயில் பணம் பெறவும் இது கிடைக்கும். ஆம், நீங்கள் கேட்டது சரிதான். உங்கள் திறமைகள் பளபளப்பான பை நாணயங்களாக மாறும் இடத்தை பற்றி பேசிக் கொண்டிருந்தோம். இது அறிவியல் புனைகதை அல்ல, இது பிஎஸ்எம் யதார்த்தம். உலகெங்கிலும் உள்ள பாய் முன்னோடிகளை முன் எப்போதும் இல்லாத வகையில் இணைக்கிறோம். என்ன தெரியுமா, நாங்கள் pi hackthon வெற்றியாளர்கள். விருது பெற்றதாக யாராவது சொன்னார்களா? அது சரிதான். பாய் ஹேக்கத்தானில் பிஎஸ்எம் வெற்றி பெற்றது. எவ்வளவு குளிர்ச்சியாக இருக்கிறது. pi network பிரபஞ்சத்தில் புதுமைப்பித்தன்கள் மற்றும் விதிகளை மீறுபவர்கள் என்பதற்காக இந்த பாராட்டு எங்கள் மரியாதைக்குரிய பேஜ் போன்றது. நகரத்தில் சிறந்த குழுவினருடன் சேர்ந்து விருது பெற்ற அற்புதத்தின் ஒளியைக் கண்டு மகிழுங்கள். பிஎஸ்எம் உடன் கூட்டு. நீங்கள் எதற்காக காத்திருக்கிறீர்கள்? பிஎஸ்எம் உடன் கூட்டு முயற்சியில் ஈடுபடுங்கள் மற்றும் உங்கள் பிராந்தியத்தை பாய் செயல்பாட்டிற்கான வெப்பமான இடமாக மாற்றவும். நீங்கள் எங்கள் பாய் குடும்பத்தை விரிவுபடுத்துவது மட்டுமல்லாமல் அந்த பாய் வருவாயையும் நீங்கள் பெறுவீர்கள். ஜாக்பாட் அடிப்பது போன்றது. பாய் உடன் தவறவிட்ட நபராக இருக்க வேண்டாம். உங்கள் சொந்த கதையின் நாயகனாக இருங்கள் மற்றும் இப்போது எங்களுடன் பங்குதாரராக இருங்கள். பிஎஸ்எம் உம் முதல் மற்றும் ஒரே எப்போதும் போல நாங்கள் அச்சுகளை மட்டும் உடைக்கவில்லை, நாங்கள் அதை உருவாக்குகிறோம். பாயை பெறுவதற்கு இந்த மனதை கவரும் வாய்ப்பை வழங்கும் முதல் தளம் பிஎஸ்எம் ஆகும். எங்கள் பிளாட்ஃபார்ம் உங்கள் பாட்டியின் குக்கி ஜாடியைப் போலவே பாதுகாப்பானது, பரவலாக்கப்பட்டு உங்களுக்காகவே உருவாக்கப்பட்டது. நாங்கள் சரிபார்க்கப்பட்ட விற்பனையாளர்கள், சிறந்த மதிப்புகள் மற்றும் கோடைகால வானத்தைப் போல தெளிவான பரிவர்த்தனை அமைப்பு பற்றி பேசுகிறோம். இது ஒரு வகையான ஒன்றாகும். இது எதிர்காலத்திற்கு முன் பார்த்திராதது. பாய் சர்வீசஸ் மார்க்கெட் பிளேஸில் வரவேற்கிறோம். பிரகாசிக்க தயாராகுங்கள். எங்கள் பாய் சேவைகள் சந்தை நேரலை மற்றும் உதைக்கிறது. உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த தயாராக உள்ளது மற்றும் பாயை சம்பாதிக்க தொடங்குங்கள். உங்கள் சேவைகளை பதிவு செய்யவும், உங்கள் விலைகளை நிர்ணயம் செய்யவும் மற்றும் மாயாஜாலத்தை பார்க்கவும். நீங்கள் ஒரு உயர்மட்ட சார்பு அல்லது வணிக மேதையாக இருந்தாலும் பிஎஸ்எம்எஸ் உங்களுக்கான சரியான இடத்தை பெற்றுள்ளது. எங்கள் வரைபடம் மற்றும் தேடல் அம்சங்கள் உலகளவில் சேவைகளை கண்டறிந்து வழங்குவதற்கான ஜிபிஎஸ் போன்றது. பயணம் பிரகாசிக்க நேரம். பிஎஸ்எம் உடன் அமைதியுங்கள். நாணய மாற்றங்களும் செலவு மேலாண்மையும் கடந்த காலத்தின் ஒரு விஷயமாக இருக்கும் விடுமுறையை எப்போதாவது கனவு கண்டீர்களா? உங்கள் பாய் உங்களின் இறுதி பயண துணையாகும். புதிய நகரத்தில் இறங்குவதை கற்பனை செய்து பாருங்கள். உற்சாகம் கொப்பளிக்கிறது, ஆனால் உள்ளூர் நாணயத்தை பற்றி எந்த அழுத்தமும் இல்லை.
B S M பயன்பாட்டை திறந்து எனது இருப்பிடத்தையும் ஓய்லாவையும் கண்டுபிடி என்பதை அழுத்தவும். பாயை ஏற்கும் அனைத்து உள்ளூர் சேவைகளையும் உடனடியாக பார்க்கவும். உங்கள் சவாரிக்கு முன்பதிவு செய்து பாய் மூலம் பணம் செலுத்திவிட்டு வெளியேறுங்கள். அது எளிமையானது. பணம் இல்லை, நாணய மாற்றம் இல்லை, தூய பயண இன்பம். பசி அல்லது தாகமா? உங்கள் சாப்பாட்டு தேவைகளை நாங்கள் பூர்த்தி செய்துள்ளோம். இப்போது நீங்கள் அனைவரும் குடியேறிவிட்டீர்கள். சாப்பிடுவதற்கு ஒரு இடத்தை கண்டுபிடிக்கும் நேரம் இது. B S M S பயன்பாட்டில் சிறந்த தரமதிப்பீடு பெற்ற உள்ளூர் உணவகங்களின் புதையல் உள்ளது. சுஷி அல்லது ஒரு பர்கரை விரும்புகிறதா? எங்கள் விரிவான பட்டியலை உலாவவும். உங்களின் சரியான உணவருந்தும் இடத்தை தேர்ந்தெடுத்து பை மூலம் பணம் செலுத்துங்கள். மறந்துவிடு, பண பரிவர்த்தனை தொந்தரவு இல்லாமல் பிஐ பில் பார்த்துக் கொள்ளும் போது சுவைகளை ரசியுங்கள். தங்குவதற்கு வசதியான இடம் வேண்டுமா? பிரச்சனை இல்லை. ஒரு நாள் சாகசங்களுக்கு பிறகு உங்கள் தலையை ஓய்வெடுக்க வசதியான இடத்தை தேடும் B S M ஆடம்பரமான அறைகள் முதல் வசீகரமான விருந்தினர் மாளிகைகள் வரை தங்குமிடங்களை கண்டுபிடித்து முன்பதிவு செய்வதை ஒரு தென்றலாக ஆக்குகிறது. எங்கள் பயன்பாடு உங்களை கவர்ந்துள்ளது. பாய் மூலம் தேடவும், முன்பதிவு செய்யவும் மற்றும் பணம் செலுத்தவும் ஒரு சில தட்டல்களில் உங்கள் தங்குமிடத்தை முடிந்தவரை நிதானமாகவும் சுவாரஸ்யமாகவும் மாற்றுவதாகும். உள்ளூர் வழிகாட்டி தேவையா? நாங்கள் உங்கள் ஆதரவை பெற்றுள்ளோம். உள்ளூர் கலாச்சாரத்தில் ஆழமாக மூழ்க வேண்டுமா? B S M மூலம் அறிவுள்ள உள்ளூர் வழிகாட்டிகளுடன் இணைக்கவும். உங்கள் ஆய்வை மறக்க முடியாததாக மாற்றும் நிபுணர்களுடன் எங்கள் பயன்பாடு உங்களை இணைக்கிறது. அவர்களின் சேவைகளுக்கு பணம் செலுத்துங்கள். பயண அழுத்தமின்றி மறக்க முடியாத பயணத்தில் உங்களை அழைத்து செல்ல அனுமதிக்கவும். B S M மற்றும் P I network மூலம் மீட்புக்கு pi network. நாணய கவலைகளுக்கு குட்பை சொல்லுங்கள் மற்றும் தடையற்ற பயண அனுபவத்திற்கு வணக்கம். போக்குவரத்திலிருந்து சாப்பாட்டு மற்றும் அதற்கு அப்பால் பாய் எல்லாவற்றையும் எளிதாகவும் தொந்தரவும் இல்லாமல் செய்கிறது. உங்களின் அனைத்து தேவைகளிலும் பாயின் சீரான ஒருங்கிணைப்புக்கு நன்றி. உங்கள் பயணம் மிகவும் சிறப்பாக உள்ளது. நீங்கள் வெளிக்கொணர விரும்பும் ஒரு முதலாளியின் திறமையைப் போல பாயை பெறுவோருக்கு. நீங்கள் ஒரு ஓவியர், பிளம்பர் அல்லது தனிப்பட்ட பயிற்சியாளராக இருந்தாலும் B S M S பாய் சேவைகள் சந்தையில் நீங்கள் இருக்க வேண்டிய இடம். உங்கள் சேவைகளை இடுகையிடவும், வாடிக்கையாளர்களுடன் இணைக்கவும் மற்றும் பாயில் பணம் பெறவும், உங்கள் வருவாயை அதிகரிக்கவும், உங்கள் பாய் ஸ்டாக் பார்க்கவும் இது எளிதான வழியாகும். பிராந்திய மேலாளர்கள் பிரகாசிக்க வேண்டிய நேரம் இது. உங்கள் பகுதியில் B S M S இருப்பை விரிவுபடுத்துவதன் மூலம் அனைத்து பிராந்திய மேலாளர்களையும் அழைத்து பிரகாசிக்க உங்களுக்கு வாய்ப்பு உள்ளது. முன்னெப்போதும் இல்லாத வகையில் உங்கள் உள்ளூர் பொருளாதாரத்தை மேம்படுத்தி பிஇ பெறுங்கள். பாய் சூப்பர் ஸ்டாராக மாறி குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்துவதற்கான தருணம் இது. B S M P I network வளர்ச்சிக்கான ஊக்கியாக B S M ஒரு தளம் மட்டுமல்ல, அது ஒரு இயக்கம். பல்வேறு சேவைகளை வழங்குவதன் மூலமும் பாய் உடன் பரிவர்த்தனைகளை எளிதாக்குவதன் மூலமும் பாய் நெட்வொர்க்கை வலுப்படுத்தி துடிப்பான சுற்றுச்சூழல் அமைப்பை உருவாக்குகிறோம். நீங்கள் செய்யும் ஒவ்வொரு பாய் பரிவர்த்தனையும் எங்கள் சமூகத்தை விரிவுபடுத்தவும் பாயின் உலகளாவிய பங்கை உறுதிப்படுத்தவும் உதவுகிறது. ஒன்றாக சரித்திரம் படைப்போம். இந்தியாவில் நமது வேர்கள் முதல் உலகளாவிய விரிவாக்கம் வரையிலான இயக்கத்தில் உலகளவில் விரிவடைந்து ஆப்பிரிக்கா மற்றும் அதற்கு அப்பால் உள்ள கூட்டாண்மைகளுடன் உலகளவில் வர்த்தகத்தில் புரட்சியை ஏற்படுத்தும் பணியில் B S M உள்ளது. நாங்கள் பொருளாதார சேர்க்கையை இயக்கி பாயை உலகளாவிய தரநிலையாக மாற்றுகிறோம். இந்த புரட்சிகர பயணத்தில் எங்களுடன் இணைந்து ஏதாவது ஒரு பெரிய பங்காக இருங்கள். நாங்கள் எங்கள் சமூகத்தை நேசிக்கிறோம், அதை நாங்கள் காட்டுகிறோம்.
நாம் செய்யும் எல்லாவற்றிலும் நமது சமூகம் மையமாக இருக்கிறது. அதனால் நாங்கள் வெகுமதிகள், உடனடி ஆதரவு மற்றும் திறமையான ஆர்டர் மேலாண்மை ஆகியவற்றை வழங்குகிறோம். சமூக ஊடகங்களில் எங்களை பின்தொடர்வதன் மூலம் எங்களின் சமீபத்திய அம்சங்களை பற்றி புதுப்பித்த நிலையில் இருங்கள் மற்றும் விரும்பி பகிர்வதன் மற்றும் ஒன்றாக குழு சேர்வதன் மூலம் உங்கள் ஆதரவை காட்டுங்கள். வளர வளர இன்றே B S M உடன் தொடங்குங்கள். இந்த அற்புதமான பயணத்தை தொடங்க தயாரா? B S M இல் பொருட்கள் மற்றும் சேவைகளை வழங்குவது எளிதானது மற்றும் வெகுமதி அளிக்கிறது. உங்கள் சாகசத்தை தொடங்குங்கள் மற்றும் உங்கள் பாய் வருவாயை அதிகரிக்கவும். எதிர்காலம் பிரகாசமாக உள்ளது, மேலும் இது B S M all இயக்கப்படுகிறது. தவறவிடாதீர்கள். இப்போது உங்கள் எதிர்காலத்தை பாய் மூலம் உருவாக்கலாம். B S M தேர்ந்தெடுத்ததற்கு நன்றி. நாங்கள் ஒரு புதிய எதிர்காலத்தை வடிவமைக்கிறோம், ஒரு நேரத்தில் ஒரு by. Bharatshoppingmartinfo at gmail dot காமில் எங்களை தொடர்பு கொள்ளவும். எப்போதும் சிறந்த முடிவு என்று சொல்லுபவராக இருங்கள். B S M உடன் உங்கள் பாய்த்திறன் வரம்பற்றது. எங்களுடன் சேருங்கள், எங்களை ஆதரிக்கவும், எங்களுடன் வளரவும். B S M பாய் செழிப்புக்கான உங்கள் நுழைவாயில்.